டேய் நிறுத்துங்கடா. எதுக்காக அந்த ஆளை கொல்லணும்?
ஐயா, இந்த ஆளு நல்ல வேணும் நம்பி எங்க வாழ்க்கையே பாழா போச்சுங்க.
எங்க அப்பா அம்மா பேச்சோட கேட்டது இல்லைங்க. ஆனா இந்த ஆள் நாங்க தெய்வமா மதிச்சாங்க.
டேய், அவரால் உங்க அப்பா அம்மா பேச்ச கேட்க வேணாம்னு சொன்னாரு. அவரால் உங்களை ரசிகர் மன்றம் வைக்க சொன்னாரு. நீங்க கொழுப்படுத்து போய் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் தோரணம் கட்டி ஆள் வேற கட் அவுட் வச்சு கற்பூரம் கட்டி தேங்காய் உடைச்சிட்டு இப்ப அவர் குத்தம் சொன்னா எப்படிடா? டேய், உங்க பிறந்த நாள் எப்பன்னு உங்களுக்கு தெரியுமாடா? ஒரு நடிகனோட பிறந்த நாளை வருஷம் தவறாம கொண்டாடுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
எங்க தள்ளு தேவாச்சாரியா, ஒரு பொண்ணை கைய பிடிச்சிட்டு இருக்கான பாவி, அதை கண்டிக்காம பாவம் சின்ன பசங்க அதுகளை போய் கண்டிக்கிறீங்களா?
அது இருக்கட்டுமா, பொம்பளைங்க முதல்ல நீங்க ஒழுங்கா இருக்கீங்களா? புருஷன் முக்கியம் இல்ல, புள்ள குட்டி முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுல எது இருக்கோ இல்லையோ தினம் ஒரு சினிமா பார்த்தா போதும்னு நினைக்கிறீங்களே, அப்புறம் வீடு எப்படிமா உருப்பிடும்?
அதுக்காக சினிமாவே பார்க்க கூடாதுங்கிறீங்களா?
சினிமாவை பாருங்கம்மா, சினிமா தான் வாழ்க்கைன்னு நினைச்சு பைத்தியமா அலையாதீங்க.
நல்லா உரைக்கிற மாதிரி கேளுங்க வாத்தியாரையா, அப்பதான் இந்த பொம்பளை புத்தி வரும்.
ஆம்பளைங்க நீங்க மட்டும் என்ன யோக்கியமா ஐயா? சுதந்திர தினத்துக்கு கொடியேத்துறது கூட முக்கியம் இல்லைன்னுட்டு இந்த ஆளை வரவேற்கத்தானே எல்லாரும் ஓடினீங்க. அன்னைக்கு காளியப்ப இவரை பத்தி ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கிறதுக்காக உள்ளூர்காரன் கூட பார்க்காம ஊரை விட்டு துரத்திட்டு எல்லாரும் இந்த ஆளுக்கு தானே ஜே போட்டீங்க. உங்க மாதிரி சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் ஜே போடுற கூட்டம் ஊருக்கு ஊரு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நடிக்கிறத விட்டுட்டு கட்சி ஆரம்பிக்கலாமா, நாட்டை பிடிக்கலாமா, மந்திரி ஆகலாமான்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க என்னைக்கு திருந்துறீங்களோ அன்னைக்கு தாயா இந்த நாடே உருப்படும்.
வாத்தியார் ஐயா, நாங்க செஞ்சதெல்லாம் தப்புதான். அதுக்காக எங்களை செருப்பால வேணாம் அடிங்க. ஆனா இவனை மட்டும் நான் கொல்லாம விட மாட்டேன்.
இருங்கடா, நமக்கும் கொஞ்சம் புத்தி வேணும்டா. ஏதோ சினிமாக்காரங்க வந்தாங்க, அவங்க பொழப்ப பார்த்துட்டு போறாங்கன்னு பேசாம இருக்காம அவங்கள தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடினம் பாரு, இது நம்ம முட்டாள்தனம்டா.
ஐயா, நீங்க முட்டாள்தனம் பண்ணல, நான் நான் தான் முட்டாள்தனம் பண்ணிட்டேன். அடுத்த வேளை சோத்துக்கே வழி இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருந்த என்ன நீங்க தான் மிகப்பெரிய ஹீரோவாக்கி லட்ச லட்சமா சம்பாதிக்கிற வாய்ப்பை கொடுத்தீங்க. கடவுளுக்கு மேல மதிச்சு மரியாதையும் கொடுத்தீங்க. அந்த மரியாதையை நான் கெடுத்துக்கிட்டேன். பணமும் புகழும் என் கண்ணை மறைச்சிருச்சு. நான் ஒருத்தர் செஞ்ச தப்பால இந்த சினிமா தொழிலுக்கே களங்கத்தை உண்டு பண்ணிட்டேன். இப்ப நான் திருந்திட்டேன். என்ன மன்னிச்சிருக்க, என்ன மன்னிச்சிருக்க.
நடிக்கிறான் இவன், நடிக்கிறான் இவன், நம்பாதீங்க.
ஐயோ தம்பி, நான் இப்போ நடிக்கலப்பா, உண்மையிலேயே திருந்திட்டேன்.
உன் படம் ஒவ்வொன்னு எத்தனை தடவை பார்த்திருப்போம், எங்களையே ஏமாத்த பாக்குறியா? உன்னை விட மாட்டேன் நாய் பொறுக்கி நாயே. நிறுத்துடா. அவன் நல்லவனோ கெட்டவனோ நம்ம கிட்ட உயிர் பிச்சைன்னு கேட்டதுக்கு அப்புறம் அவனை மன்னிக்கிறதா மனுஷத்தனம்.
டேய், ஆத்திரப்பட்டு அவரை கொன்னுட்டா அப்புறம் நீ நானும் தான்டா ஜெயிலுக்கு போகணும். அதனால நம்ம ஊருக்கு தாண்டா அவமானம்.
இந்த ஆளை கொன்னாதான் உங்க ஆத்திரம் தீருந்தா முதல்ல என்ன கொன்னுட்டு அவனை கொல்லுங்கடா.
காளியப்பா, நான் சினிமால வர சாதாரண ஹீரோ. ஆனா நீ நீதான் உண்மையான ஹீரோ.
காளியப்பனை போல நல்ல மனசுள்ளவர்கள் உங்கள் ஒவ்வொருத்தர் வீட்டிலும் ஒவ்வொரு ஊரிலும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏன், நீங்களும் ஹீரோதான்.